அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர் உங்கள் ஊருண்ணா?
கருப்பன், சித்தலூர்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு காளை மாடுகள் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆ,
இதனுடைய ஜாதி பேர் என்னண்ணா?
மணப்பாறை.
மணப்பாறை.
ஆ, ஊசி மணப்பாறை, ஊசி கொம்பு மணப்பாறை.
ஓகேண்ணா. எத்தனை? ஓ,
மணப்பாறை 3 விதமாக இருக்குது.
என்னென்ன விதங்கள் இருக்குண்ணா?
இது வெள்ளை அணிமயிலை, வெள்ளை அணிமயிலை.
ம். ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடுகள் எத்தனை வருஷமாண்ணா இன்றைக்கி வச்சுருக்கீங்க?
நாங்கள் இப்போ ஒரு 5 மாதம் வச்சுருக்கோம்.
5 மாதமாக தான் வச்சுருக்கீங்க.
ஆ,
ஓகே. என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்க இந்த மாடுகளை?
இன்னும் வேலை கட்டல, ஏறு ஓட்டலாம், வண்டியில் கட்டலாம், அதான் பண்ணலாம், பரம்பு ஓட்டலாம்.
ம்
இன்னும் கட்டல, நான் வாங்கி வளர்த்துட்ருக்கேன்.
ம். ஓகேண்ணா. ஓகேண்ணா. நீங்கள் எத்தனை வருஷமாண்ணா இந்த இதில் இருக்கீங்க, இந்த மாடுகள் வளர்க்குறதுல?
நாங்கள் வந்து 40-50 வருஷம் எங்கள் அப்பா வளர்த்து மாடு எல்லாம் இருக்க மாட்டோம்.
ம்.
இப்போ இடையில ஒரு 2 வருஷம் மாடு இல்லைன்ட்டு அப்புறம் இப்போ மாடு வாங்கினேன்.
ஓகேண்ணா. நீங்கள் என்னென்ன மாடுகள்லாம் வச்சுருக்கீங்க இதை தவிர்த்துட்டு?
நான் இது மாடு மட்டும்தான், பசு மாடு இல்லை.
இந்த மாடுகள் தான். ஸோ ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொட்டு வச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர்லாம் போட்டு வச்சுருக்கீங்க, என்ன காரணம்ண்ணா?
எனக்கு பிடிச்சது அவ்வளோதான். அப்போ பிடிச்சி
ம். மாட்டு பொங்கலுக்கு என்னென்னலாம் பண்ணுவீங்கண்ணா?
நாங்கள் அதுக்குள்ளே என்ன செய்யணுமோ செய்வோம்.
ம்
அதுக்கு முறை என்ன செய்வோம் செய்வோம். ராத்திரி படைப்போம்,
ம்
ராத்திரி படைப்போம். கவுரு வச்சு இது வர்ணம் போட்டு காலில் எல்லாம் படைப்போம்.
ம் ம்.
வடை சோறு எல்லாம் வச்சு படைப்போம். இலை வச்சு அப்படியே கழுப்பு வச்சு தேங்காய் உடச்சி கும்பிடுவோம்.
ஓகேண்ணா. மாட்டு பொங்கல் பார்த்தீங்கன்னா இது கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? வரலாறு எதனா தெரியுமாண்ணா?
அது தெரியல, அது ஆதி முதலேருந்து வருதுல்ல.
தெரில. ஓகேண்ணா. ம். ஓகேண்ணா. மாடு எப்படிண்ணா, சாதுவான மாடுங்களா இல்லை முட்டுமாண்ணா?
முட்டாது
முட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா மாடுகள் வாங்கும்போது முக்கியமாக
முட்டாது, கொஞ்சம் லேசாக அப்படியே கொஞ்சம் மிரளும். வேறு பத்து கடை மிரளும். வண்டி கண்டா புது பக்கத்தாக கண்டா மிரளும், முட்டாது.
ம் ம். இப்போ பார்த்தீங்கன்னா மாடுகள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த சுயிலாம் பார்ப்பாங்கண்ணா.
ஆ,
அப்படி பார்க்கும்போது நீங்கள் எந்தெந்த சுயி பார்த்து வாங்குவீங்க?
எனக்கு இது இந்த சுயி, தொடப்பாட்டை சுயி, குடமலை கொடை, விலங்கு சுயி, இதெல்லாம் நான் பார்த்து வாங்குவோம்.
நெத்தி சுயி. ம் ம். ஓகே. இப்போ இந்த மாட்டுக்கு எந்த மாதிரி சுயிலாம் இருக்குங்கண்ணா?
இதெல்லாம் எந்த சுயும் இல்லை, சுத்தமாக இருக்குது, ஒன்றும் குறைபாடு இல்லை.
சுத்தமாக இருக்குது. ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வாங்கும்போது எவ்வளோ ரேட்ண்ணா கொடுத்து வாங்குனீங்க?
நான் வாங்கும்போது இப்போ 60,000 கொடுத்து வாங்கினேன்.
60,000 ரூபா.
ஆ,
ஓகே. இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு இந்த மாடுகள் எவ்வளோ விற்கும்?
அதெல்லாம் 80 ரூபா 90 ரூபா கிட்ட போகும்.
80 ரூபா 90 ரூபாய்க்கு போகும்.
இன்றைக்கி விட்டா ஒரு லட்சம் 1 லட்சம் பக்கம் போவோம்.
ஓகேண்ணா. இப்போ
நான் 1 லட்சம் வந்தால் கொடுக்கறதில்ல, கேட்டுறாங்கன்னு கொடுக்கல.
ஓகேண்ணா. இப்போ பல்லுன்னு பார்க்கும்போது ரெண்டு மாட்டுக்கு எதாவது எத்தனை?
இன்னும் பல்லு பல்ல
ரெண்டு பல்லே போடல. இப்போ வயசுன்னு சொல்ல போனால் அந்த மாட்டுக்கு எத்தனை வயசுண்ணா இருக்கும்?
இன்னும் 20-25 வருஷம் இதுக்கு வாழ்வு போயிருக்குது.
ம்
இன்னும் 2 பல்லு பட 1 வருஷம் ஆகும்.
ம்
பல்லு பல்லு 2 பல்லு 4 பல்லு 6 பல்லு கடை முளைப்பு.
ம்.
அப்படிங்கும்போது ஒரு 20 வருஷம் அதுக்கு வாய்ப்பு போயிருது.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கான இப்போ வயசுன்னு சொன்னால் எவ்வளோ வயசு சொல்லலாம்?
ஒரு 1.5 வருஷம் கண்ட்ரி இருக்குது அப்படின்னு தான் இருக்கும்.
1.5 வயசு கருக்குட்டி. ஓகே.
2 வருஷம் உள்ள வரும்.
ம்.
ஓகேண்ணா, முக்கியமாக இந்த மாடு வாங்குறதுக்கு காரணம் என்னண்ணா? இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா காளை மாடுகள் இருக்குது.
ஆமாம்,
இந்த மாடு வாங்குறதுக்கான காரணம் என்னண்ணா?
எனக்கு பிடிச்சது விரும்பி தான் பிடிக்கிறேன், நான் வாங்குறேன்.
பிடிச்சதால வாங்கிட்டீங்க.
ஆமாம், வடகத்தி மாடும் வாங்குவோம். சரி, எனக்கு இதான் ஆசை, இது ஆசை அழகாக இருந்து இது வாங்கிட்டோம்.
ஓகே, இப்போ எப்படிண்ணா இது சந்தையில் போய் வாங்கினீங்களா இல்லை உள்ளூரில்?
சந்தையில் வாங்கினேன், துருவன் சந்தையில் வாங்கினேன்.
துருவம் சந்தையில் வாங்கினீங்க. அந்த துருவம் சந்தை எந்தெந்த நாளில் நடக்கும்ண்ணா?
ஆ, அது சனிக்கிழமை நினைக்கிது.
வாரம் வாரம் சனிக்கிழமை.
ஆ, 8 நாளைக்கு ஒரு வாட்டி வாரம்.
ஓகேண்ணா. எப்படி மாட்டு சந்தை மட்டும் தானா இல்லை ஆடுகள் எல்லா சந்தைக்கும் உண்டு?
ஆட்டு சந்தை இருக்குது. ஆ,
சரி ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊரில் பால் லிட்டரு எவ்வளோண்ணா போகுது?
அது நம்ம பால் மாடு இல்லை, நம்ம ஊற்றலை. அது வந்து வாங்குறவங்க ஊற்றுறவங்க 30 ரூபா 32 எல்லோரும் பொறுத்து ஊற்றுறாங்க.
ம்.
விற்கிறவங்க எப்படி 40 ரூபா விற்கிறாங்களோ அதுக்கு மேங்கே விற்கிறாங்க, கம்மியாக விற்கிறாங்க, நமக்கு தெரியாது. அதே எனக்கு தெரியாது.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாடுகள் பார்த்தீங்கன்னா அந்த ஏர் ஓட்டுறதுலாம் பயன்படுத்துவீங்கன்னா, இப்போ ஏர் ஓட்டுறதுக்கு ஒரு ஏக்கருக்குலாம் இப்போ உங்களுக்கு எவ்வளோ இதுதாங்க உங்கள் ஊரில்?
ஆ, பழம் இங்கே வந்து நான் ஒரு 5 வருஷம் முன்னே 500 ஓட்டணும்.
500 ரூவா.
அப்போ இப்போக்கெல்லாம் பரம்பு ஓட்டுறாங்க, ஏர் ஓட்டுறாங்க.
ம்
நம்ம ஏர் ஓட்டுற டிராக்டரில் ஓட்டிக்கிறோம். நம்மளுக்கு காடு கம்மி தான், ஒரு காணி இருக்குது.
ம் ம்.
ஒரு நாள் சமயத்தில் டிராக்டரில் ஓட்டிக்குவோம். இது மாடு வீட்டுக்கு அழகுன்னு வாங்கி வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
வேலைக்கு ஓட்டலாம். சரி, அழகு வாங்கியிருக்கேன். சரி, வீட்டில் இருக்கட்டும் மாடுன்னு பட்டியில் அப்படின்னு இருக்கும்.
ம் ம்.
வேலை வாங்க வேலை வாங்கிக்குவோம். இன்னும் வேலை கட்டல.
ஏர் ஓட்டுறதுக்கு இந்த இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வர மாடு பார்த்தீங்கன்னா ஏர் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா பயக்கப்படுத்துவாங்க.
ஆ,
எதை மாதிரிலாம் நீங்கள் பயக்கப்படுத்துவீங்க?
முன்னால் மிரண்டு ஓடுந்துருச்சு. பயன் மாட்டோம் தான் பிரச்சனை இல்லை.
ம் ம்
இது இன்னும் கட்டலையா குத்திக்க மேறலாம். முன்னால் பசங்களை கவுத்து பிடிச்சி முன்ன போக சொல்லுவோம்.
ம்.
ஒரு 4 வேளை 2 10 சுற்று போகிற வரைக்கும் ஒழுங்கா போனால் அப்புறம் விட்டுடும். அப்புறம் போவோம். இல்லை கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு பழம் ஆகணும். அப்படி ஒரு 10 நிமிஷம் ஓட்டலாம், அரை மணி நேரம் ஓட்டலாம், நிறுத்தி விடலாம்.
சரிண்ணா, ஓகேண்ணா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் அந்த தகவல் வந்து ரொம்ப நன்றிண்ணா.